Welcome to the world of Tamil Trends மாமே. இப்போ பார்க்க போகிறது random facts episode number one. போலாமா? நம்ம ஊர்லலாம் ஒரு கான்சர்ட் நடக்குதுன்னா எவ்வளோ நேரம் நடக்கும்? மிஞ்சி மிஞ்சி போனால் மூணுலேருந்து நாலு மணி நேரம் நடக்கும். ஆனால் கனடாவில் நூற்றி ஐம்பதாவது ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ணுற விதமாக நானூற்றி முப்பத்தேழு மணி நேரத்துக்கு கான்சர்ட் நடத்தி கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டில் இடம் பிடிச்சிருக்காங்க. டால்ஃபின்ஸ்லாம் எப்படி வெளியே தரையில ரொம்ப நேரம் இருக்குன்னு யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு காரணம் மனுஷங்க எப்படி லங்ஸ் மூலமா மூச்சு வாங்குறாங்களோ அது மாதிரி டால்ஃபின்ஸும் லங்ஸ் மூலமா தான் மூச்சு வாங்குதுங்க. அதுங்க மேக்ஸிமம் எட்டுல இருந்து பத்து நிமிஷம் தான் மூச்சு வாங்காம தண்ணிக்குள்ள இருக்க முடியும். நம்ம பூமி தன்னைத்தானே சுத்துற ஸ்பீடு நாளுக்கு நாள் கம்மியாகிட்டு வருதுங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அறுநூறு மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இல்ல, இருபத்தோரு மணி நேரமா தான் இருந்திருக்கு. பூமி one point eight seconds per century speed கம்மியானதுனால இப்போ இருபத்தி நாலு மணி நேரமா இருக்கு ஒரு நாளுக்கு. நம்மெல்லாம் மரம் அறுக்க யூஸ் பண்ணுற செயின்ஷா மிஷினை ஸ்காட்லாண்டில் எயிட்டீன்த் செஞ்சுரி அப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த டைம்ல இந்த மிஷினை ஹியூமனோட போனை கட் பண்றதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் டுவெண்ட்டித் செஞ்சுரியில இருந்து தான் மரங்களா இருக்க இந்த மிஷினை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நீங்க டெய்லியும் ஆஃபீஸ்க்கு டை கட்டிட்டு போவீங்களா? அப்ப டை கட்டுறப்ப லூஸா கட்டிட்டு போங்க. நீங்க டையை ரொம்ப டைட்டா கட்டுறப்ப உங்க பிரெயினுக்கு போற blood seven point one percent கம்மியாகுதுங்கன்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு ஸ்டடியில கண்டுபிடிச்சிருக்காங்க. இதோட சைடு எஃபெக்ட்ஸ் தான் உங்களுக்கு டயர்டாகவும் தலைவலி வரத்துக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்த டைம் டை கட்டுறப்ப இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப கேட்க போற கொஸ்டினுக்கு நீங்க தான் ஆன்சர் பண்ண போறீங்க. நம்ம உடம்புல இருக்க எல்லா பகுதியிலையும் அடிபட்டுச்சுன்னா தன்னைத்தானே குணப்படுத்திக்கிற சக்தி அதுக்கு இருக்கு. ஆனா ஒரு இடத்துல மட்டும் அது மாதிரி தன்னைத்தானே குணப்படுத்திக்க முடியாது. அது என்ன இடம் தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த உலகத்தில் இருக்க எல்லா உயிரினத்துக்கும் மூளை இருந்தாதான் அதோட செயல்களை அதனால பண்ண முடியும். ஆனா ஸ்டார் ஃபிஷ்ஷுக்கு மூளையே கிடையாது. அப்புறம் எப்படி அதோட செயல்களை பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா அதோட நர்வஸ் சிஸ்டம் மூளை பண்ண வேண்டிய வேலையை அது செஞ்சுட்டு வருது. ஒரு தேன் பூச்சினால எவ்வளவு ஹைட் வரைக்கும் பறக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஒரு தேன் பூச்சி சராசரியா தரைமட்டத்திலிருந்து மவுண்ட் எவரெஸ்டோட ஹைட் டச் பண்ற அளவுக்கு அதனால பறக்க முடியும். அதாவது இருபத்தி ஒன்பதாயிரம் அடி வரைக்கும் அதனால பறக்க முடியும். ஒரு ஆவரேஜான சைஸ்ல இருக்க மேகத்தோட வெயிட் எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? அது சராசரியா ஒன் மில்லியன் பவுன் இருக்கும். அதாவது நாலு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கிலோ வரைக்கும் இருக்கும். ஒரு மரத்தை வச்சு மழை வருமா வராதான்னு சொல்ல முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? பைன்னு சொல்லப்படுற மரத்துல இருக்க பைன் கோன்ஸை வச்சு ஈஸியா சொல்லிடலாம். அந்த பைன் கோன்ஸ் எல்லாம் க்ளோஸ்ல இருந்துச்சுன்னா அது ஈரப்பதத்தோட இருக்குதுன்னு அர்த்தம். அதனால மழை வரப்போகுதுன்னு ஈஸியா சொல்லிடலாம்.
நம்ம சோலார் சிஸ்டத்துல டோட்டலா எட்டு பிளானட் இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த எல்லா பிளானட்ஸும் தன்னை தானே சுத்திக்கிட்டு சூரியனையும் சுத்திட்டு வருது. அப்படி சுத்துறப்ப ஏழு பிளானட் ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்லையும் வீனஸ்னு சொல்லப்படுற ஒரு பிளானட் மட்டும் கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல சுத்திட்டு வருது. இது மாதிரி உங்களுக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.